ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். காய்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கண்டிப்பாக சச்சின் டெண்டுல்கர் அவருடைய சாதனையை நான் கண்டிப்பாக முறியடிப்பேன், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலாந்து அணியின் நட்சத்திர வீரர் ஜோ ரூட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சவால் வீர மாதிரி பேசியிருக்காரு. அவர் என்ன சவால், எதுக்கு இந்த மாதிரி பேசினார், எந்த சாதனையை முறியடிப்பார் சொல்லிட்டு வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இப்போ இப்போ இங்கிலாந்து அணி பார்த்தீங்கன்னா இலங்கை அணிக்கு ஆப்போசிட்டாக ரெண்டு மேட்ச் டெஸ்ட் தொடர் விளையாடிட்டு வந்துட்டு இருந்தாங்க. முதல் மேட்ச் ஜெயிச்சிட்டாங்க, செகண்ட் மேட்ச் ஜெயிச்சிட்டாங்க. ஆனால் செகண்ட் டெஸ்ட் மேட்ச்சில் தான் ரெண்டு இன்னிங்ஸில் தொடர்ந்து ரெண்டு ஹண்ட்ரட் அடிச்சிருக்காரு நம்ம ஜோ ரூட். அது போட்டி முடிஞ்சோன்னே அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, சச்சின் டெண்டுல்கர் அவர் மேலே எனக்கு நிறைய மரியாதை இருக்குது, நான் சின்ன வயசில் அவர் பார்த்துருக்கேன், அவர் விளையாடுறது, அவர் தான் எனக்கு மோட்டிவேட்டர். அது மட்டும் இல்லாமல் அவரோட சாதனை நான் கிட்ட வந்திருக்குது, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஒரு கிரிக்கெட் பிளேயராக இன்னும் அவரோட சாதனையை நான் முறியடிச்சா கண்டிப்பாக எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. கண்டிப்பாக நான் இன்னும் ஆறுலேருந்து ஏழு வருஷம் கிரிக்கெட் விளையாட ஆசைப்பட்றேன். என்னோடய உடல் தகுதி, என்னோடய ஃபார்மை குறித்து தான் அது தீர்மானிக்கும். அதனால் கண்டிப்பாக நான் கிரிக்கெட் கேரியர் முறியத்துக்குள்ளே சச்சின் டெண்டுல்கர் சாதனையை முறியடிச்சிட்டு தான் நான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சவால் விடுற மாதிரியே பேசியிருக்காருன்னு சொல்லலாம். அது என்ன சாதனை கேட்டிங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா சச்சின் டெண்டுல்கர் டெஸ்ட் ஃபார்மேட்டில் பத் மட்டும் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ப்ளஸ் ரன்னு அடிச்சிருக்காரு, கிட்டத்தட்ட பதினாறாயிரம் ரன்னு சொல்லலாம். இப்போ ஜோ ரூட் பார்த்தீங்கன்னா ப பதிமூணாயிரத்தி ஐநூற்றி ப்ளஸ் ரன் அடிச்சிருக்காரு அவரும். ஏன்னா கிட்டத்தட்ட அவருக்கு இவருக்கு ஒரு மூவாயிரம் ரன்னு தான் டிஃப்ரென்ஸ் சொல்லலாம். கண்டிப்பாக அவர் இந்த ஆறுலேருந்து அஞ்சு வருஷம் சாரி ஆறுலேருந்து ஏழு வருஷம் கிரிக்கெட் விளையாடினார்னா கண்டிப்பாக முறியடிச்சிருவார் ஜோ ரூட்டு சச்சின் டெண்டுல்கர் சாதனையை. அது ஒரு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் சொல்லலாம். ஏன்னா சச்சின் டெண்டுல்கர் உங்களுக்கு தெரியும் எப்படியாப்பட்ட பிளேயரு, எப்படியாப்பட்ட ஒரு மாட்ட மாஸ்டர் பிளாஸ்டர்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு நல்ல பிளேயர். அவரோட ரெக்கார்டை உடைக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் ஜோ ரூட்டுக்கு. அதை தான் சொல்லியிருக்காரு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஸ்ரீலங்கா அன்னிக்கிட்ட ரெண்டு இன்னிங்ஸில் ரெண்டு ஹண்ட்ரட் தொடர்ந்து அடித்தது மூலமாக முன்னாள் இல்லை இங்கிலாந்து கேப்டன் குக்கோட ரெக்கார்டை முறியடிச்சிருக்காரு. அவர் முப்பத்தி மூணு ஹண்ட்ரட் அடிச்சிருக்காரு. அவர் தான் இங்கிலாண்டோட டெஸ்ட் ஃபார்மேட்டில் அதிக ஹண்ட்ரட் அடித்த பிளேயராக இருந்தார். இப்போ ஜோ ரூட்டு அந்த சாதனையை தட்டி பறித்து இப்போது இங்கிலாந்தில் டெஸ்ட் ஃபார்மேட்டில் அதிக ஹண்ட்ரட் அடித்த வீரராக ஜோ ரூட் இருக்கார். அதனால் கண்டிப்பாக அவர் ரொம்ப மகிழ்ச்சி தரும். அவர் இந்த மாதிரி ஃபார்மில் இருந்தாருன்னா இன்னும் ஒரு ஒன்றரை வருஷத்துலேயே அடிச்சிருவார் போல சச்சின் டெண்டுல்கர் சாதனையை. அது மட்டும் இல்லாமல் அவர் மொத்தம் முப்பத்தி நாலு ஹண்ட்ரட் அடிச்சிருக்காரு. நம்ம சச்சின் டெண்டுல்கர் ஐம்பத்தி ஒரு ஹண்ட்ரட் அடிச்சிருக்காரு. இவங்க ரெண்டு பேருக்கு ஒரு பதினேழு ஹண்ட்ரட் தான் டிஃப்ரென்ஸு. ஆனால் இதே ஃபார்மில் இருந்தாருன்னா கண்டிப்பாக அந்த சாதனையும் most hundred of international cricket பிளேயருன்றது Joe root எடுத்துடுவார் போல இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு தான் பயங்கரமான ஃபார்மில் இருக்கார். பார்க்கலாம், வெயிட் பண்ணி. ஏன்னா சச்சின் டெண்டுல்கர் சாதனை ஒருத்தர் முறியடிக்கிறாருன்னா கண்டிப்பாக ஒரு பெரிய பிளேயராக தான் இருப்பார், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஜோ ரூட்டும் நல்ல பிளேயர், கண்டிப்பாக ஒரு சாதனையை முறியடித்துக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நம்ம இந்தியாவில் விராட் கோலி அடிப்பாரும் பார்த்தோம். பட் our test ஃபார்மேட்டில் ஹண்ட்ரட் அடிச்சே ரொம்ப வருஷங்கள் ஆகுது. கடந்த ஒரு நான்கு வருஷமாக ஒரு ரெண்டே ரெண்டு ஹண்ட்ரட் மட்டும் தான் ரெண்டே ரெண்டு ஹண்ட்ரட் மட்டும்தான் அடிச்சிருக்காரு விராட் கோலி.
அதனால் கண்டிப்பாக அவர் ரொம்ப எதிர்பார்த்தோம். பார்க்கலாம், அடுத்து வர Bangladesh series, New Zealand series, Australia சீரிஸ்னு கண்டினியூவாக வருது. அந்த நம்ம விராட் கோலி எதனா பண்ணுறாருன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், சச்சின் டெண்டுல்கர் சாதனையை ஜோ ரூட் முறி அடிப்பாரா அடிக்க மாட்டாரா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைபர் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.